சார், இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். கட்சிகள் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுக்கலாம் ரொம்ப யோசனை இருக்காங்க. மக்கள்லாம் கருத்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் ஐடி ரூபம் கொடுத்துட்டு இருக்காங்க, வாட்ஸ்அப் நம்பர் ரூபம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. கரெக்டாக en mann en makkal பாத யாத்திரையில் அங்கங்க பேசும்போது விஷயம் சொல்லிடுறாரு. ஒரு வாக்குறுதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மீண்டும் ஆட்சி அமைத்த பிறகு என்ன அப்படின்னா, எஸ்பெஷலி நீங்கள் தமிழ் 2026 சொல்லியிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம்.
இதுவரையிலும் ஒரு பரம்பரையிலே வந்து கவர்மெண்ட் ஜாப் என்னன்னு தெரியாது, யாருக்குமே ஜாபே இல்லை அந்த மாதிரி அப்படின்னு இருக்க ஃபேமிலிக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். அது எப்படி அவருக்கு கரெக்டாக அப்படி தோணுச்சோ. நான் ஏன் பாராட்டுறேன்னா, காமராஜரை பற்றி பேசும்பொழுது எப்படி சமூக நீதி அவர் கொண்டு வந்தார்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வாட்டி எல்லா மெடிக்கல் காலேஜ் அவர் முதலமைச்சராக இருக்கார், எல்லா சீட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சான். கடைசியில் 5 சீட்டு, ஆனால் 10 அப்ளிகேஷன் இருக்குது. அந்த 10 சான்றிதழ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த 82.5, எல்லாரும் பின்பற்ற பேக்வர்ட் கிளாஸ் எல்லாமே சேமாக இருக்குது. ஆனால் எப்படி எங்களுக்கு தெரியல எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறதுன்னு. அவர் என்ன சொன்னாரா, என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி டக்கு டக்குன்னு இந்த 5 பேர் போடுங்கன்னாரா. எப்படி நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக சொல்லிட்டீங்கன்னு பார்த்தா அவர் சொல்கிறாராம், இந்த 5 பேருடைய அந்த அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட்டில், இந்த சான்றிதழில் அவங்க அப்பாவோட கையொப்பம் இல்லை, கை நாட்டு தான் இருக்கு. அப்படின்னா படிக்காத ஒரு மனிதனுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ அந்த மருத்துவ கல்லூரி இடத்த கொடுத்தோம்னா, அந்த ஒதுக்கீடு பண்ணோம்னா அவங்க வந்து அந்த குடும்பத்தை தூக்கி விடுவாங்கங்கிற ஒரு கோட்பாடை வந்து ஒரு மேற்கோளாக பயன்படுத்தினார். இப்போ நான் என்ன சொல்றேன், எப்படி காமராஜர் அந்த 5 பேர் கொடுத்தாங்களோ அதே போல ஒரு கவர்மெண்ட் வேலையே இல்லாத ஒரு குடும்பத்துக்கு, அதான் அண்ணாமலைஜி சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கும்பொழுது அந்த ஹோல் அந்த குடும்பமே ஒரு கெத்தான கவர்மெண்ட் குடும்பமாயிடுது. அது ஒரு கிளார்க்காக கூட இருக்கலாம், லெவல் 4 லெவல் 3 what ever. ஆனால் அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய lift. So I think super idea. சமூக நீதிக்கு கெட் பேரிட்டி, சம உரிமைகள், சம உரிமை, செம உரிமை, அது வந்து கரெக்டாக அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் அப்படி கொடுத்தோம்னா மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படும். ஒருத்தர் சொன்னால் அது அரசியலுக்கு சொல்லிட்டார், அரசியலுக்கு சொல்லிட்டாருன்னு. பட் வந்து கட்டாயமாக அவர் சொல்கிறேன், நிச்சயமாக அவர் வந்து ஒரு மாதிரி தான், அவர் சொன்னால் எப்படியாவது இழுத்து போட்டு அவர் பண்ணுவார். அப்படி பண்ணும்பொழுது கடைக்கோடி சாமானிய மனிதனின் குடும்பத்தில் வந்து கூட ஒரு உயர்வு வரும். இதுதாங்க நம்ம அரசியலே எல்லாம் எதுக்காக, எல்லாமே வந்து கவர்னன்ஸே பண்ணுறது ஆளுமைங்கிறது கடைக்கோடி மனிதனுடைய ஒரு வாழ்வியலை உயர்த்துறது, அது கட்டாயமாக பண்ணிடும். ஸோ அவர்கிட்ட நான் வந்து அவர் நான் சந்திக்கும் பொழுது I must thank him, அவரை thank பண்ணணும். Wonderful idea. இதனால பல விஷயங்கள், பல குடும்பங்கள் உயரும்.
நீங்க ரெண்டு வார்த்தை சொன்னீங்க, சமூக நீதி காக்கப்படும் சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்து இது வரைக்கும் அந்த பரம்பரையிலேயே கவர்மெண்ட் ஜாப் இல்லாதவங்களுக்கு ஒரு ஜாப் கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்க ஓவர் கம் பண்ணிடுவாங்க அந்த பாவர்ட்டி ரேஞ்சில் இருந்துன்னு சொல்றீங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, அப்போ பட்டியலின மக்களுக்காக அவங்களுடைய மேம்பாட்டுக்காக இத்தனை வருஷமா இப்போ இடஒதுக்கீட்டுல கொடுத்துட்டு தான் இருக்காங்க, கொடுக்கப்பட்டும் வருது, கொடுக்கப்படும் வேணும். அப்போ ஒரு முறை ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒரு ஃபேமிலிக்கு கொடுத்துட்டாலே மேலே வந்துருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ இத்தனை வருஷமா வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க இல்லையா, அப்போ ஏன் இன்னும் கூட வர முடியல?
நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. யார் இந்த என்டையர் பட்டியல் வகுப்பினருக்கு யார் வந்து தலைவர்? நம்ம வந்து ஐயா பிஆ பாபா சாஹிப் அம்பேத்கர் தான். அவர் என்ன சொன்னார், அவருடைய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட் இருக்குங்க. அது 1947லேருந்து 49 நவம்பர் வரைக்கும் பேசுகிறாங்க. அரசியல் சாசனத்தை எப்போ நம்ம உருவாக்கலாம், அதில் நம்ம படித்தோம்னா அவருடைய எண்ணங்கள் தெரியும், கருத்துக்கள் தெரியும். அவர் சொல்கிறாரு, அடித்து சொல்கிறாரு, பிற்பட்டவர்களுக்கும் அந்த பட்டியலில் இருக்கணும், எஸ்சி எஸ்டிக்கும் கொடுத்தே ஆகணும் அடிச்சு சொல்லிட்டு அதே மூச்சில் சொல்றாரு, 5 வருடங்களுக்கு அப்புறம் அதை ரிவ்யூ பண்ணி கம்மி பண்ணணும், அடுத்த 5 வருடத்துக்கு அப்புறம் ரிவ்யூ பண்ணி கம்மி பண்ணணும், 15 20 30 வருடங்களுக்குள்ளார இது மாதிரி இந்த ஒதுக்கீடே இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னார். நம்ம அரசியல்வாதிகள் என்ன பண்ணாங்க, இந்த பாவம் பட்டியலினத்தார்களுக்கு அவங்க கொடுத்து அவங்க உடனே இவங்களுக்காக வாக்களிச்ச உடனே சரி இது வந்து ஒரு வாக்கு வங்கி உருவாக்கிட்டோம் நினைச்சு அந்த 10, 15%, 20%, 30%, 40% ஆக்கி இன்னைக்கு வந்து 69% இடஒதுக்கீடு இருக்கு. இது வந்து எப்படி அந்த 69% இடஒதுக்கீடு வந்து அம்பேத்கர் இது பார்த்தாருன்னா வயிறு எரிஞ்சிருப்பார். ஸோ நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு
அதுல கேட்டகரி இருக்கு, பிசிக்கு தனியா, எம்பிசிக்கு தனியா, எஸ்சி எஸ்டிக்கு தனியா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அதுலதான் அதுவும் வருது இல்லையா?
அதே போல தான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒருத்தர் கொடுத்தா இன்னொரு ஒரு பட்டியல் வகுப்புல சேராதவங்க ஒருத்தர் இருக்காங்க, ஒரு பிசியில் இருக்காங்க, ஆனால் அவங்க குடும்பத்தை வந்து யாருக்குமே இது வரைக்கும் ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கல, அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு போகலாமே. இதே போல பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து அவங்க பட்டியலும் இல்லை, பிசிலையும் இருக்காங்க, இல்லை ஃபார்வர்ட் கிளாஸே இருந்து தொலைறாங்க பாவம், ஆனால் சுத்தமாக அவங்க கிட்ட காசு இல்லை. இதுதான் principle of economically weaker section of society. ஏன்னா பின்ன அந்த மனிதன் வந்து ஒரு ஒடுங்கிய முடுங்கிய அடிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிற அந்த குடும்பம் வந்து என்ன, அவங்க பாட்டனாரோட மூதாதையர்கள் மட்டும் அவங்க பட்டியல் வகுப்புல சேரலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு வேலை கிடைக்காம வாய்ப்பு கிடைக்காம அவங்க கஷ்டப்படணுமா?
ஓகே
இல்லை. That is not so parity in society. அந்த ஈக்குவல் அண்ட் ஈக்குவல் நான் சொன்னல, சம உரிமைனா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு வந்து ஒரு குடும்பத்துக்கு திருப்பி திருப்பி கிடைச்சிருச்சுன்னா அது கொஞ்சம் தள்ளி இன்னொரு ஒரு குடும்பம் கஷ்டப்படணும் அவங்களுக்கு கொடுக்கலாம். இதுதான் அவர் வந்து சொல்றாரு, கவர்மெண்ட் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நான் கொடுக்குறேன், சர்க்கார் வேலை கொடுக்குறேன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. And I am fully thankful for to him for saying that.
okay okay, அது வந்து வேற ஒரு இதுலேருந்து எடுத்து கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்லல, பட் முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம பெரிய விஷயமா பார்க்குறோம்.
இல்லை, இடம் அவ்வளோதானே இருக்கு.
ஓகே,
அவர் இன்னொன்று எடுத்து நான் கொடுக்குறேன்னு சொல்லலை. இப்போ நம்ம கொடுக்க கொடுக்க இதை வந்து நம்ம வந்து அந்த அடிப்படையை வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு இல்லையா வேற யாரும் குடும்பத்தை இதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு பார்த்து பார்க்கும்பொழுது அப்போ இந்த வந்து சாதிவாரி இடஒதுக்கீடு வந்து அது பாதிக்கப்படும். அந்த அட்லீஸ்ட் அந்த அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் கொஞ்சம் அப்படி பண்ணணும். இதுதான் அம்பேத்கர் சொல்லிட்டு இருக்காரு. நிஜமா அங்கே அம்பேத்கர் எழுதி வச்சது நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். எப்படி இப்போ மரத்தை வளர்க்கணும் செடியை வளர்க்கணும் அவர் எழுதுனது கூட நான் படிச்சிருக்கேன். அவர் எழுதுனது வந்து கம்ப்ளீட்டாக ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணுற ஒரே ஒருத்தவர் தான் நரேந்திர மோடி. அப்படியே இதெல்லாம் அதில் இருக்கு அவர் சொன்னதில்லை.
அப்படி இருந்தாலும் கூட இப்போ வரைக்கும் பின்தங்கி தானே இருக்காங்க பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் அப்படி சொல்லும்போது அவங்க பின்தங்கி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா பல ஏரியாக்கள்ல. அது ஏன் இன்னும் அப்படியே இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? அப்போ இடம் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ஸ் வராங்க, எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் இன்னமும் இருக்க வேண்டிய நிலைமை எப்படி வருதுன்னு கேட்குறேன்.
அதாவது இப்போ சமீபத்தில் அதாவது ஒரு சில சின்ன சின்ன இடங்களில் வந்து பின்தங்கியிருக்காங்க. பட் ஓவரால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் படித்தேன், பட்டியல் லிஸ்ட்ல இருந்து 14% வந்து மல்டி மில்லியனர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பட்டியல் லிஸ்ட்லேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, 39% வந்து entrepreneurs, medium small scale industry, அதாவது 5 கோடியிலேருந்து 50 கோடி வரைக்கும் இந்த டேர்ன் ஓவர் உள்ளவங்க தமிழ்நாடுல.
சந்தோஷமா இருக்கு கேட்கவே.
இதெல்லாம் தமிழ்நாடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் எனக்கு தெரியும். அண்ட் ஓவரால் இந்தியா பார்த்தீங்கன்னா கூட பெரிய ரைஸ் இருக்குது. என்னங்க, நீங்கள் வந்து 1947 பார்த்தீங்கன்னா வெறும் அம்பேத்கர் தான் ஒருத்தர், ஒரு எம்பி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 119 எம்பி. வேறு ஒன்றுமே இல்லை. இதை எடுத்துக்கங்களேன், ஒரு எம்பி எங்க, 119 எம்பி எங்க. வேற எந்த ஒரு இனமும் வேற எந்த ஒரு சமுதாயமும் அந்த அளவுக்கு வளரல. இப்போ எங்கள் சமுதாய வேளாளர்கள் கம்மியாயிட்டே தான் வரும். எவ்வளோ ஆளுங்க நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் உட்காருங்க, அது மாதிரி பலர் கம்மியாயிட்டு தான் வராங்க. ஆனால் பட்டியல் நல்லா மேலே வராங்க. ஸோ நம்பர் 1 பாராளுமன்றம் உறுப்பினர், நம்பர் 2 சட்டசபை உறுப்பினர்கள், number 3 multi millionaire business people. ஏன்னா அவ்வளோ வாய்ப்பு அவங்களுக்கு, அவ்வளோ வாய்ப்பு இருக்குது, டக்கு டக்குன்னு மேலே வரும். நம்பர் 4 வேறு எப்பவுமே இல்லாத அளவுக்கு நீதிபதிகள் அவங்களா இருக்கு. நம்பர் 5 வேறு எப்பவுமே இல்லாத அளவுக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நம்பர் 6 இந்த 5 to 50 crore அந்த குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சின்ன குரூப் 6% 8% அந்த 50லேருந்து 500 கோடி வரைக்கும் இது கூட இந்தியா ரிப்போர்ட் 2023 அவங்க பேர் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா ஓவரால் இந்தியாவில் நல்லா வளர்ந்துருக்காங்க பட்டியலினத்தில். இன்னும் அங்கங்கே இந்த இருளர்கள் போல ஒவ்வொரு சின்ன சின்ன, நான் நினைக்கிறேன் பட்டியலினத்தோட பழங்குடி மக்கள் வந்து இந்த குறும்பர்கள் இருப்பாங்க, படுகாங்க. இந்த பழங்குடி மக்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அவங்கள அனுசரித்து மேலே ஏற்றணும் தான் நான் நினைக்கிறேன்.
கிரேட் சார், நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே. இப்படியெல்லாம் இருக்காங்களா, இவ்வளோ வளர்ந்துருக்காங்களான்னு சொல்லும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you sir, thank you very much.
Thank you very much Then.